Guys, welcome to Priya Muni's channel. அதாவது நான்லாம் ஸ்கூலுக்கு போகையில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தில் ஒரு டைம் அந்த பேகு பாக்ஸெல்லாம் வான்னு ஞாபகம்லாம் இல்லை.
அப்ப கலர்
பட் ஆனால் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எல்லாமே கிடைக்கும், ஓகேங்களா? ஆனால் இந்த மேடம் ஸ்கூலுக்கு போய் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சா இல்லையா?
இதுல இருக்கட்டும்.
6 மாதம் ஆச்சா?
சாஃப்ட்வேர்
6 மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே லாங் சைஸ் நோட்டு, ஓகேங்களா? அது இல்லாமல் லாங் சைஸ் அன்ரூல்டு ரூல்டு ரெண்டுமே வாங்கிட்டாங்க. அப்புறம் பேனா, இவங்க எழுவுற எழுவுக்கு பேனா வேறு. அது இல்லாமல் ஒரு பேகுக்கு 2 பேகு.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு
அப்புறம் வேற என்ன, இந்த நோட்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் கொடுத்தது இல்லாமல் நம்மளுமே பார்த்தீங்கன்னா நிறைய நோட் வாங்கி கொடுத்துருக்கோம்.
பாக்ஸ்.
அதையும் போட்டு கிறுக்கு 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 கிறுக்குன்னு கிறுக்கி வச்சுருக்கா. நோட்டில் தான் கிறுக்கி வச்சுருப்பான்னு பார்த்தா வீடு ஒரு ஜன்னல் கன்னலுன்னு எல்லாத்தையும் கிறுக்கி ஒரு இதை விட முத்தி போய் என்ன பண்ணா அப்படின்னா, இவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போது இவரோட சட்டையிலையெல்லாம் கிறுக்க ஆரம்பிச்சு ஒரு பனியன் வேஸ்ட்டாகவே போச்சு. இப்போ எதுக்கு இவ்வளோ டம் கட்டி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இருங்க என்னன்னு காமிக்கிறேன்.
பென்சில் இதுலயே இருக்கட்டும்.
பத்திரமா வச்சுக்கான். இந்த நோட்டு ரெண்டு நோட்டு இருக்குது, கிறுக்கக்கூடாது நோட்டில், சரியா? இந்த பாக்ஸ் ஒரு பாக்ஸ் மட்டும் கொண்டு வந்து வச்சுடு. இதில் இருக்கிறது எல்லாத்தையும் அதிலே எடுத்து வச்சுக்கோ.
ஆமா, கலர் வேண்டாம், கலர் எடுத்துட்டு போயிருவாங்களா?
கலர் எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாரு.
அவள் என்ன எதனால தெரியுங்களா? இங்கே இருங்க, புதுசாக 2 நோட்டு, அப்புறம் புது பாக்ஸு, வேறு என்ன வாங்கினா அதுவும் இல்லாமல் ஷார்ப்னர்.
ஷார்ப்னரு
ஏங்க நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு வருஷத்துக்கெல்லாம் எத்தனை ஷார்ப்னர் வாங்குவீங்க? நாங்கள் 6 மாதத்துக்கு கிட்டத்தட்ட எத்தனை ஷார்ப்னர் வாங்கணும்னு கணக்கே இல்லைங்க.
2 நாளில் ஷார்ப்னர் மழுங்கி போயிடுது. ஒரு பென்சிலை போட்டு காலையில் பென்சில்
இதில் வேறு அந்த அந்த லப்பர் கொடுங்களேன் ஒரு நிமிஷம்.
இந்த டயர்ல அப்பெல்லாம்
இவ சும்மாவே லப்பரு லப்பரும்பா, அந்த அண்ணன் வேறு இந்தம்மா டயர் லப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னு எடுத்து கொடுத்தாப்புல. எவ்வளோன்னு தெரில, எவ்வளோ மாம்மா?
தெரியல.
5 ரூபாங்களா? பரவாயில்லையம்மா.
5 ரூபாயா?
5 ரூபாங்க, நானும் பார்க்கல.
ஆமாம், பரவாயில்லையே.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவள் நேற்றே கேட்டிருப்பாளாட்டிருக்கு, எங்களுக்கு தெரியாது. இப்போ ஓ இருங்க இருங்க,
புது பாக்ஸ்ல புது பென்சில் தான் வைக்கணும்.
இல்லை,
பழைய பென்சில் வைக்க மாட்டேன்.
புது பாக்ஸுக்கு புது பென்சிலா? சரி சரி.
புது பாக்ஸில்
பாத்தியா?
புது பாக்ஸ்ல புது பென்சில், புது புது ஷார்ப்னர்,
புது லப்பரு
அப்புறம் வைப்பேன்.
எங்கே இருக்குது? லப்பரு எதுக்குள்ளங்க?
இதுக்குள்ள இருக்கு.
காமி பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்கே. இதெல்லாம் நாளைக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் முடிஞ்சிட்டு வரையில கொண்டு வருவீங்க தானே? எங்கே என்ன பார்த்து சொல்லுங்கள்.
கொண்டு வருவேன்.
இது இப்போ நாங்கள் ஏன் பண்ணோம்னா, அவள் 10 நாள் கழிச்சு இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறான். சந்தோஷமா என் மாப்பிள்ள 10 நாள் ஸ்கூலுக்கு போகணுமேனு. பாக்ஸ் ஆல்ரெடி போயிடுச்சு, ரொம்ப கிறுக்கி வச்சிட்டா. அதனால சரி பாக்ஸ் ஒன்று வாங்கலான்னு போனோம். அப்படியே எக்ஸ்ட்ரா 2 பொருள் ஆயிடுச்சு.
சொல்லியிருப்பாளாட்ருக்கு எனக்கு பாக்ஸ் வேணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாளாட்ருக்கு. எங்களுக்கு தெரியாது, ஆனால் சொல்லிட்டு தான் இருந்தா வாங்கணும் அப்படின்னு நினச்சோம். அத்தை வந்து காசு கொடுத்தாங்க, 150 ரூபா கொடுத்தாங்க. கரெக்டாக அது இந்த 150 ரூபாய் கரெக்டாக இருந்துச்சு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. இந்த பாக்ஸ் 70 ரூபா. அது போக அந்த லப்பர் 5 ரூபாயும், லப்பர் 5 ரூபாயும் ஷார்ப்னர் 5 ரூபா, 80 ரூபாயாச்சு.
இது 5, 2 10.
அது போக 2 நோட்டு வாங்கி கரெக்டாக இருந்துச்சுங்க.
அப்பா
28 ரூபா இந்த நோட்டு ஒன்று 28 ரூபா, 2 நோட்டு வாங்குச்சு. கரெக்டாக இருந்துச்சு. அத்தை கொடுத்த காசு கரெக்டாக இருந்துச்சு. இது இல்லாமல் இவ ஸ்கூல் போகும்போது அழுகக்கூடாது அப்படிங்கிறக்காக அம்மா போட்டிருந்தப்பவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஷூ கேட்டாங்க, அவங்களுக்காக ஷூவும் வாங்குச்சு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஹாப்பியாக தான் போகணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இவ கேட்டதையும் கையிலையும் வாங்கியும் கொடுத்தாச்சு. காலையில் போயில ஜாலியாக போவா அப்படின்னு நினைக்கிறேன். தங்கம் தங்கம்
எல்லாம் பேக்ல எல்லாம் பத்திரமா இருக்கு, எல்லாம் பார்த்துக்கோ.
பேக்கெல்லாம் ஒரு தடவை ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுக்கலாம். ஓகேவா?
அப்ப நீ ஒரு பெரிய அழிலப்பர் கொடுத்தீல, அந்த அழிலப்பர் யாரோ வச்சிருந்தாங்கப்பா, கடைசி கிடக்குது.
ஆமா,
நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதான் இதுக்குள்ளதான் கடை.
அப்படியெல்லாம் தூக்கி போடக்கூடாது சாமி. எதுக்கு இப்போ தூக்கி போட்டேன்?
புது ரப்பர் வந்து பழசு தூக்கி போடுறது பத்திரமா வீட்டுல வை. இப்போ
பார்த்தீங்களா ஒரு சாமார்த்தியத்தை? ஆ, நீங்கள் கொடுக்குற இடம் தாங்க.
இல்லை, என் பிள்ளை தூக்கி போட மாட்டேன். அந்த பேக் கிரீன் கலர் பேக் ரெடியா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ, அது நல்லா இருக்கு.
துவச்சி வச்சிட்டியா பாப்பா?
நான் துவைச்சு தான் இருக்கு.
அந்த கிரீன் கலர் பேக் எடுத்துக்கோடா, ஸ்கூல்ல கொடுத்த பேக்.
நாளைக்கு ஒரே ஜாலி தாங்க. குஜாலு சுவ்வு, புது பாக்ஸு, பாப்பா ஒரே கலக்கிற.
கலக்கிற
இங்கே பாருங்க.
இந்த இந்த நோட்டை எடுத்து வச்சிடலாம்.
ஆமாம், அந்த நோட்டெல்லாம் எடுத்து வச்சுங்க. நான் மேம்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் தங்கம்.
ஸ்கூல்ல
சரிங்களா? பென்சிலெல்லாம் இருக்கா?
இந்த நோட்டு தான் வாங்கணும்னு நினச்சி நான் அது என்னமோ இந்த நோட்டு வாங்கணும்.
அதுவா, அதை அடுத்த வாரம் வாங்கிக்கலாமா?
கட்டம் கட்டம் போட்டு இதுதான் தீர்ந்துச்சு.
ஆ, பார்த்துருங்க, உங்களுக்கு காமிக்கிறாளாம்மா. ஆ, நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ, சரி சரி சாமி. போய் அந்த பென்சிலெல்லாம் வச்சுருப்போம்ல தங்கம் பாக்ஸு, அதை எடுத்துகிட்டு வாங்க போங்க.
அதை அப்படியே எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க, வெளியே எடுத்துகிட்டு போங்க சோஃபாக்கு வைங்க, அம்மா வரேன். பழசெல்லாம் கொண்டு வந்து இங்கே எரிஞ்சிட்டா, புதுசெல்லாம் எடுத்து உள்ள வச்சுருக்கா. இப்போ பாருங்கள், எங்கே தங்க தள்ளிக்கிங்க. இது வந்து என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்மாவோட பென்சில் பாக்ஸு. இந்த பென்சில்லாம் பார்த்தீங்கன்னா அத்தை வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா, வீட்டு வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க மக வந்து வெளிநாட்டில் இருக்காங்க.
அப்பா ரெண்டு ரெண்டு வச்சுட்டப்பா.
அந்த அவங்க வாங்கி கொடுத்தது. மொத்தம் இதில் வந்து பெரிய ஒரு பாக்ஸாக கொடுத்து விட்டாங்க. இதில் இவ்வளோ தான் மிச்சம்.
என்ன கேட்டா?
ஒண்ணு தொலைஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்கப்பா.
அது போக இந்த க்ரையான்ஸ் கொடுத்து விட்டாங்க அவங்க ஊர்லேருந்து பாப்பாவுக்கு. ஒரு அலி லப்பர் பாக்ஸ் ஒன்று, லப்பர் பாக்ஸு, அது போக க்ரையான்ஸு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்சில்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்க.
பழைய லப்பர் இருக்குல்ல தங்கம், ஒரு பென்சில் போதும், தொலைஞ்சு போயிடும். அப்பாவும்
என் பிள்ளை எங்கே எழுதுனாலும் அம்மா அப்பான்னு தாங்க எழுதுவா.
ஆமாம், அவன் எழுதுறதெல்லாம் அம்மா அப்பாவை
இப்படியே தாங்க எல்லாத்துலேயும் கிறுக்கி வச்சு கிறுக்கி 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 வச்சுருக்கா.
செவுத்துல கூட அம்மா அப்பா அங்கே வேற அங்கே எல்லா பக்கமும் அம்மா அப்பான்னு கிறுக்கி வச்சிருப்பா.
ஆமாம்,
அங்கே போய்
இந்த இங்கே இருங்க, லாங் சைஸ் நோட்டுங்க. பேனா தா கிடக்குது இருங்க, பேனா தா, அதில் மார்க்கர் வேறு தா வேறுங்க. நோட்டு என்ன கதியில் வச்சுருக்காங்க. அவங்க கைவண்ணம் தாங்க, வீடு ஃபுல்லாக அவங்க கைவண்ணம் தான். எங்கே பார்த்தாலும் அப்பா அம்மான்னு தான் எழுதியிருப்பா. இந்தா
அம்பா அம்பா
அம்பா அம்பா இங்கே ஏபிசிடி எழுதியிருக்காங்க. அது போக இன்னொரு இடத்துல எங்கே எழுதியிருந்தா,
அந்த பக்கம் பெட்ரூம்ல
இங்கே இருங்க. இதெல்லாம் யார் எழுதுனது சாமி?
நானு ஐயோ நான் தான்.
நானே. ஒரு வழியாக ஸ்கூலுக்கு நாளைக்கு ரெடி ஆயிட்டாங்க பாப்பா ஸ்கூலுக்கு போகிறக்கு. பாப்பாவோட எப்படி சொல்கிறது சுட்டித்தனம், அவள் கிறுக்குனா எல்லாமே ஓகே தான். பட் ஆனால் இப்போ ஒவ்வொன்றும் கேட்கும் போது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒவ்வொரு இதில் வந்துட்டு நான்லாம் கேட்கல, அடி விழுகும் அப்படிங்கிற ஒரு இதில் கேட்கல. ஆனால் வந்து பாப்பம்மா வந்து இப்போ கேட்குறாங்க. அதை நான் வந்து அவளுக்கு பண்ணும் போது உண்மையாலுமே ஒரு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவளுக்கு ஒவ்வொன்றும் நாங்கள் பார்த்து பண்ணையில் ஜாலியாக இருக்குது
அப்பா
நீ யாராவது கேட்டு கிடைக்கல, எனக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கே ஆள் இல்லை.
உனக்கு யாருமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
உண்மையாலுமே.
வாங்கி தராது உங்க அம்மா.
என்னை ஹாஸ்டலில் விட்டுட்டாங்க தங்க அப்பாவை, யாருமே வாங்கி தர மாட்டாங்க.
மிஸ் கொடுக்க மாட்டாங்களா?
லப்பரெல்லாம் அப்பா மிஸ்ஸெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கெல்லாம் தர மாட்டாங்க, அடி தான் கொடுப்பாங்க வேணா.
எங்க மிஸ் கொடுப்பாங்க? ஏன்னா அந்த மிஸ் கொடுக்க மாட்டாங்க. நீ ஒரு மிஸ் பாட்டி, அந்த மிஸ் கொடுக்க மாட்டாங்க.
ம்
மேரி மிஸ் தான் கொடுப்பாங்க.
ம் ம் இந்தா இப்போதைக்கு இந்த நோட்டையே கொண்டு போ.
இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ரெண்டு.
இந்த நோட்டை கொண்டு போ.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இந்த
பாய்.